சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான பல நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதும் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் அநேகமான அத்துணை கிரகங்களினுடைய நல்ல சஞ்சாரங்களும் சூப்பராக இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் வருது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து மறுநாள் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி காலை, அதாவது விடிய காலை ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சதய நட்சத்திரம் நடக்கும்போது இந்த கிரகணம் ஆரம்பிக்குது. முடியும் போது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்துடுது. அதனால் இந்த சதயம் பூரட்டாதி ஜென்மான ஜென்ம நட்சத்திரங்களும் அதற்குண்டான சவிய நட்சத்திரங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகுதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டு நட்சத்திரத்திற்கு இதன் மூலமாக சாந்தி செய்ய வேண்டும். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம். அதே போல் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா திருவோணம், உத்திரட்டாதி ஆகிய எட்டு நட்சத்திரக்காரங்களும் இதன் மூலமாக சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாகுது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ரகதியிலே போகிறார். ராகுவுடன் சேர்ந்து அவர் வந்து கும்பராசியிலே இருக்கார். குரு பகவானை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே தான் முழுவதுமே அவர் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் முதல்ல கவனிச்சிங்கன்னா அவர் வந்து சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அவரும் அவருடைய ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி வந்து புத பகவானை கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் பதினோராம் தேதி அவர் முதல்ல வந்து கன்னிராசிக்கு வரார் சிம்மராசிலேருந்து. அடுத்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கன்னிராசியிலிருந்து மறுபடியும் துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி புத பகவானுடைய சஞ்சாரம் அமையுது. அதே மாதிரி சுக்கிர பகவானை கவனித்தோம் அப்படின்னா இம்மாதம் வந்து பதினாறாம் தேதி வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசியில இருந்து அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து பதினஞ்சாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி க துலா ராசிக்கு மாறுறார். இப்படியாக இந்த சஞ்சார அமைப்புகள் இந்த நவகிரகங்களும் இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து சிம்ம ராசியில தான் போயிட்டு இருக்காரு. இந்த கேது ராகு இவங்களுடைய அணு எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டில் சூரிய பகவானினுடைய சேர்க்கை வரும்போது அந்த சமயத்தில் கிரகணம் வருவது வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அந்த சமயத்தில் தான் இந்த முறை வரக்கூடியது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் வருது. இல்லை அந்த சந்திர கிரகணம் நம்ம பூமி அதாவது இந்தியாவில் தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சந்திர கிரகணம் நமக்கு அனுஷ்டானத்தில் உள்ளது. நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த எட்டு எட்டு நட்சத்திரக்காரங்க அன்றைய தினம் சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு என்னென்னா புரட்டாசி மாதம் வருது. இந்த மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. கூடுதலாக முன்னாடி ஏழாம் தேதி செப்டம்பர் ஏழாம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு ஒரு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சாதகமான ஒரு பதினைந்து நாட்கள் வரும். அதுக்கு பேர் பித்தூர் பட்சம்னு சொல்லுவாங்க.
சில பேர் வந்து மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அங்கமாக கடைசியில் வரக்கூடியது மகாலய அமாவாசை வருங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை வருது. அதனால் இந்த ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய பதினைந்து தினங்கள் அப்படிங்கிறது பிதுர் பட்சம், அதாவது மகாலய பட்சம். இந்த பதினாறு தினங்களும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா முன்னோர்களுக்காக தர்ப்பணங்களை செய்வது மிக மிக நல்ல பலனை தரக்கூடியது. அதனால் இதுலேயே நீங்கள் வந்து முன்னோர்களுக்கான திதி கொடுப்பதை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதெல்லாம் செய்வது மிக மிக நல்ல பலனை தருங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு மாதம் என்ன பலன்கள் வருதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தேன் அப்படின்னா இந்த மாதம் ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மாதம். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. கூடுதலாக பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் நல்ல பலனை தருவார். ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய கொஞ்சம் உபாதைகளை கொஞ்சம் குறைப்பார். கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஷ்டமத்தில் சூரியன் மறைவு ஏற்படுறது. பல தடவை சொல்லியிருக்கோம், மகர ராசிக்காரர்களுக்கு சூரியனுக்கும் ஆகவே ஆகாது. எப்பெல்லாம் சூரியனுடைய மறைவு ஸ்தானம் பன்னெண்டில் மறையிறது, ஆறில் மறையிறது, எட்டில் மறையிறது, அப்போ எல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். கூடுதலாக இந்த மாதம் இன்னொரு சிறப்புன்னா கேதுவுடன் மறைகிறார். கேதுவுடன் மறையக்கூடிய சூரிய பகவான் ஒரு அவருடைய பலம் பெருமையாக குறைஞ்சிரும். அதனால் என்ன ஆகுறதுன்னா மகர ராசிக்கு பலன் அதிகமாகும். கெட்டவன் கெட்டிடர் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கட்டுப்பட்டான்னா உங்களுக்கு தான் நல்லது. அப்போ என்ன ஆயிடுத்து, இந்த சூரியனுடைய மறைவு ஸ்தானம் கேதுவுடனான மறைவு ஸ்தானம் உங்களுக்கு நல்ல பலனை தருது. மகர ராசிக்காரனுக்கு ஒரு ராஜயோக அமைப்பை தர்றது ஒன்று. அடுத்ததாக கவனிச்சேல் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் பாவத்தில் வக்ரகதி அடைகிறார். பொருளாதார வளர்ச்சி இருக்கும். இல்லை என்ன சுவாமி இப்படி சொல்கிறீங்க, அவர் வந்து ஏழரை சனி பண்ணி நடந்துன்னு இருக்குன்னு சொல்கிறேன், இப்போ பொருளாதார வளர்ச்சின்னு சொல்கிறேன், என்ன ரெண்டுக்கும் சம்மந்தம் ஒன்றும் புரியலையேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒன்றும் கவலையே படாதீங்க, நல்லா புரியுற மாதிரி சொல்கிறேன். ஏழரை சனிங்கிறது எல்லாருக்கும் பொது, இந்த ராசி அந்த ராசி இல்லை. அவர் ஏழரை சனினா உங்களுடைய ஜென்மத்திலேயோ அல்லது உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்திலேயோ அல்லது ரெண்டாம் பாவத்திலேயோ சனி இருந்தால் ஏழரை சனி, அது ஒன்று. ஆனால் மகர ராசிக்கு ராசியாதிபதி சனி. இப்போ ராசியாதிபதி ரெண்டாம் பாவத்தில் போகிறதுக்கு உண்டான பலன் அவர் கொடுத்து தான் செய்வார். இந்த ஏழரை சனிக்கான பலனையும் கொடுப்பார். ராசியாதிபதி ரெண்டாம் பாவத்தில் போகனா தனலாபத்தை ஏற்படுத்தணும் இல்லையா, அந்த அந்த ஸ்தானத்தையும் கொடுப்பார் சனி பகவான். அதனால் ரெண்டுமே நடக்கும். மந்த சூழ்நிலையை கொடுப்பார், அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சியும் கொடுப்பார். ஒரு நல்லது. அடுத்ததாக கவனிச்சேன்னா இந்த மாதத்தில் பன்னெண்டுக்கு உடையவர் குரு பகவான் ஆறாம் பாவத்திலே மறைஞ்சுட்டார். இதற்கு விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். கெடுபலனை தரக்கூடிய ஒரு கிரகம் ஆறாம் இடத்திலே மறைவது நல்லது. இது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தருது. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் தர்றது. அதே அதே மாதிரி கவனிச்சேன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் அதிபதி இல்லையா? அதனால் கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடியவாளுக்கு கல்யாணம் நடக்கும். ஐந்தாம் இடம் வலிமையானதான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். வம்ச அபிவிருத்தி. உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கா, கண்டிப்பாக குழந்தை உருவாகும். ஒரு சில மகர ராசிக்காரர்களுக்கு அவ குழந்தைகளுக்கு, அதாவது அவன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுத்து அவளுக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி அவளுக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கா, உங்களுடைய குழந்தைக்கு அவருக்கு குழந்தை உருவாகும். அதாவது உங்களுடைய வம்சம் ஒன்று ஃபஸ்ட்டு ஜெனரேஷனாக அது உருவாகலாம், அல்லது தேர்டு ஜெனரேஷனாக உருவாகலாம். உங்களுடைய வம்சம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது, அதுதான் அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜெனரேஷனை உருவாக்குறது. அதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்குறார், உறுதி செய்கிறார். புரிஞ்சுக்குவோம். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்திற்குரிய கேது, அதுதானே வந்து கவலையில் கொஞ்சம் வந்து நீங்கள் கவலையில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம், அதை கவனத்திலையும் கொள்ள வேண்டும். இதற்கு என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்கிறேன். முன்னோர்களுக்கு உண்டான விஷயத்தை செய்யணும். பெரியவாளுக்கு அதாவது நீத்தார் கடனை சரியாக செய்ய வேண்டும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் அப்படிங்கிறது திருவள்ளுவரினுடைய ஒரு வாக்கியம். அதனால் பெரியவாளுக்கு, அதாவது இப்போ முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய, பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த விஷயங்களை நீங்கள் சரிவர செய்ய வேண்டும். அது செய்தால் மட்டும்தான் அதனால் ஏற்படக்கூடிய பெருமையை மறைமொழி காட்டிவிடும். வேதங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களினுடைய தன்மைகள் எல்லாமே அதைத்தான் நமக்கு நன்மையாக தரும் அப்படிங்கிறது திருவள்ளுவரினுடைய கூற்று. அதனால் முக்கியமாக இந்த மாதத்தில் பிதுர் பட்சம் வர்றது, பெரியவாளுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான மாதம். அதனால் இந்த ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பதினாறு தினங்கள் பெரியவாங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு. இதில் இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை வருது. அது தினமாவது இந்த மகாலய அம்மா தர்ப்பணம் செய்யுங்கோ. ஒருவேளை உங்களுடைய தந்தையார் தான் பித்தூர் அதிகாரி, பித்தூர்காரர், அதாவது தர்ப்பணம் செய்வதற்கு ஒரு அதிகாரி கொண்டவர் அப்படின்னா அவருக்கு சாதகமாக அவரை கூட்டிகிட்டு போகிறது, தர்ப்பணம் செய்வதற்கு கூட்டின்னு வந்து விடுறது, அல்லது அவருக்கு வந்து தட்சிணை கொடுக்குறப்ப நீங்கள் அதை செய்கிறது, அதுக்குண்டான காய்கறிகளை வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை தானம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது, இந்த மாதிரி என்ன முடியுமோ அதற்கு உண்டான சாதகமான பலன் நீ உதவி செய்யணும். ஒரு வாழை இலையை கொடுத்தால் கூட அவ்வளோ சிறப்பானது இந்த மகாலய பட்சத்தில். அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் செய்யுங்கோ, அல்லது செய்யக்கூடிய பெரியவாளுக்கு உதவினேன்னா மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமஹ.